அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 3, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் September 19, 2025. இன்று தேய்பிறை பிரதோஷம். நட்சத்திரம் இன்று காலை 9:29 வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று அதிகாலை 1:18 வரை துவாதிகை, பின்பு திரியோதகை. யோகம் இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். ஏக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை அந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். சந்திராசனை பொறுத்த மட்டும் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மன வருத்தம், உடல் வாதிகள், விபத்துகள், கணவன் மனைவியுடைய பிரிவினைகள், அலுவலகத்தில் மோதல் போக்குகள் அனைத்தும் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்களாம் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா பாதுகாப்பாக தடங்கல்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேரலாம். ஏன்னா சந்திராசனை பொறுத்த மட்டும் தடங்களை ஏற்படுத்தல ஒரு குறிக்கோளாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பதட்டமும் மன உளைச்சலும் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா அதுலேருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். இப்போ நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் உங்களால் வெற்றி பெற முடியும்.
அதே போல் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் ஓரையை பயன்படுத்தினாலும் உங்களால் வெற்றி பெற முடியும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் 3 மணி நேரம் சுப ஓரைகளே அமையும் வெள்ளிக்கிழமையில். இப்போ இன்றைய ஓரைநாதன் சுக்கிர பகவான் தான் கதாநாயகன். அவருடைய ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்து 2 மணி, அதாவது 2 மணி நேரம் சுப ஓரைகள், புதன் ஓரையும் சந்திர ஓரையும் வரும். அதனால் 3 மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த ஓரையை பயன்படுத்தினீங்கன்னா மிகவும் அற்புத பலன்களை உங்களால் பெற முடியும். இப்போ இந்த ஓரநாதன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறக்கக்குள்ள ஒரு ஓரையில் பிறந்திருப்பீங்க. அந்த ஓரையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 100% உங்கள் வெற்றி உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் பிறந்த கிழமையின் ஓரையை பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ஒரு 70% வெற்றி உங்களை தேடி வரும். கருத்தில் கொள்ளுங்கள். ஓரையை பொறுத்த மட்டும் அது வேலையை கரெக்டாக செய்யும். அதனால் ஓரையை அறிந்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஒரு ஒரு ஜாதகத்திலையும் ஓரையை குறிப்பிட்டிருப்பாங்க, எந்த ஓரையில் நீங்கள் பிறந்திருக்கேன்னு. ஏன்னா இன்று எடுத்துக்காட்டுக்கு ஒரு குழந்தை 6 to விடியகாலை 6 to 7 மணிக்கு பிறக்குதுன்னா இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் அந்த குழந்தை சுக்கிர ஓரையில் பிறக்குது. அதே போல் 7 to 8 பிறந்தால் புதன் ஓரை, 8லிருந்து 9 பிறந்தால் சந்திர ஓரை. இது போல் ஓரையை போட்டிருப்பாங்க. ஓரைநாதன் சந்திரன், சுக்கிரன், சனி, குருன்னு. அந்த ஓரையை உங்களுக்கு வெற்றிக்கு பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகு காலம் காலை 10:30லேருந்து 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போது தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அவர் வழியிலேயே சென்றால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், உள்ள மகிழும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் பொறாமைகளும் போட்டிகளும் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இன்பமயமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும்.
அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை இருக்குங்க, இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். கோபம் அதிகமாக வரும். அதனால் கோபத்தை அடக்கி மௌனம் காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள். அற்புதமான நாள். இந்த நாள் உங்களுக்கு உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றி உள்ளத்தில் மகிழ்ச்சியை தரும். அற்புதம். துலா ராசியை பொறுத்த மட்டும் பயம் அதிகமாக ஏற்படக்கூடிய நாள். அதனால் அலுவலகத்தில் மேல் அதிகாரிகிட்ட மிக கவனமாக இருக்கணும். அதே போல் சக ஊழியர்கிட்டையும் உங்களை தற்காத்து கொள்ளணும். அதே போல் பெண்கள் விஷயத்தில் துலா ராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமையான நாள், ஒரு மேன்மையான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் சுப செலவாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுடைய விரயங்கள் தடுக்கப்படும். மகர ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள். அதே போல் மேலதிகாரிகிட்ட பரிசும் பாராட்டுகளும் நல்ல பேரும் வாங்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, அனுதாபம், பரிவு, கருணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இன்று இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதனால் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்று லக்கணத்தின் அடிப்படையில் 8வது தசநாதன் தசை நடத்துகிறார்னா பாதிப்புகள் கண்டிப்பாக 100% வரும். அது எந்த அளவுக்கு வேணாலும் பாதிப்புகள் வரலாம். விபத்துகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதாவது உடலில் ஏதாவது முறிவுகள் ஏற்படலாம். இல்லைன்னா அகால மரணத்தை ஏற்படுத்துறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்று மீனராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு எந்த தசநாதன் இப்போ வழி நடத்துகிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. எட்டாவது தசநாதன் வழி நடத்தினா பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.